UGTRB mathematics 2026க்கு தயாராகி கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது காம்ப்ளெக்ஸ் அனலைசிஸ். இந்த வீடியோ வந்து ஃபிஃப்த் பார்ட்டாக போட்டிருக்கிறோம். தொடர்ந்து நம்ம காம்ப்ளெக்ஸ் அனலைசிஸில் வந்து starting introduction, powers of imaginary unit, complex நம்பரை ரெக்டாங்குலர் ஃபார்ம், ஆர்கன் பிளானில் எப்படி நோட் பண்ணுறது, அல்ஜிப்ரிக் ஆப்ரேஷன் என்ன, ஒரு காம்ப்ளெக்ஸ் நம்பரோட கான்ஜுகேட் எப்படி கண்டுபிடிக்கிறது, அதோட ப்ராப்பர்ட்டிஸ் என்ன, மாடுலஸ் எப்படி பார்க்குறது, இது எல்லாமே வந்து மாடுலஸோட ப்ராப்பர்ட்டிஸ் என்ன, இது வரைக்கும் நம்ம எல்லாமே வந்து ஃபோர் பார்ட் வீடியோஸாக வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறோம். அதை போய் பார்த்துட்டு அடுத்து இந்த வீடியோ பார்த்தா கொஞ்சம் கிளியராக இருக்கும். பேசிக்லேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி நமக்கு ஒரு கிளியர் கட் அவுட்லைன் கிடைக்கும். இப்போ பார்க்க போகிறது square root of a complex number. ஒரு காம்ப்ளெக்ஸ் நம்பருக்கு எப்படி ஸ்கொயர் ரூட் கண்டுபிடிக்கிறது, அதுக்கு ஸ்டாண்டர்டான ஒரு ஃபார்முலா இருக்குது. அந்த ஸ்டாண்டர்டான ஃபார்முலாவை நம்ம மெமரைஸ் பண்ணி வச்சுக்கணும். அதில் ரெண்டு நோட்டும் இருக்குது, அதையும் நோட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ இப்போ ஒரு காம்ப்ளெக்ஸ் நம்பரோட ஸ்கொயர் ரூட் எப்படி கண்டுபிடிக்கிறது? ஏ ப்ளஸ் ஐபி அப்படிங்கிற ஒரு காம்ப்ளெக்ஸ் நம்பரை நம்ம எடுத்துக்கிறோம். எடுத்துகிட்டு இதுக்கு ஸ்கொயர் ரூட் கண்டுபிடிக்க போகிறோம். இதோட ஸ்கொயர் ரூட்டை வந்து எக்ஸ் ப்ளஸ் ஐஒய் அப்படின்னு அசியூம் பண்ணிக்கிறோம். அதாவது எப்படின்னா, ஏ ப்ளஸ் ஐபின்ற காம்ப்ளெக்ஸ் நம்பரோட ஸ்கொயர் ரூட் என்னன்னா எக்ஸ் ப்ளஸ் ஐஒய் அப்படின்னு நாமளே வந்து அசியூம் பண்ணிக்கிறோம். ஓகேவா? Let us assume. இப்போ என்ன செய்கிறோம்? இதான் நம்ம கிட்ட இப்போ இருக்கிறது. இதுக்கு ஏ ப்ளஸ் ஐபின்ற காம்ப்ளெக்ஸ் நம்பருக்கு ஸ்கொயர் ரூட் கண்டுபிடிச்சிருக்கோம். எக்ஸ் ப்ளஸ் ஐஒய்னு அதை வந்து எடுத்துக்கிட்டோம். ஸோ நம்ம போத் சைடு என்ன செய்ய போகிறோம்? ஸ்கொயர் பண்ண போகிறோம். ரெண்டு பக்கமும் ஸ்கொயர் பண்ணுறோம். ஸ்கொயர் பண்ணும்பொழுது ஸ்கொயர் ரூட் கேன்சல் ஆகிடுது. இங்கே வந்து ஏ ப்ளஸ் ஐபி மட்டும் நமக்கு கிடைக்குது. இந்த பக்கம் a plus b the whole squared அந்த ஃபார்மேட்டில் இருக்குது. அப்போ x squared plus 2 ixy minus y squared. இங்கே ஏன் மைனஸ் வருது அப்படின்னா, ஐஒய்யை ஸ்கொயர்ட் பண்ணுறோம். Y into y y squared, I into I I squared. I ஸ்கொயர்டோட value என்ன? மைனஸ் ஒன்று. மைனஸ் இன் ஒன்று இன்ட்டு ஒய் வந்து மைனஸ் ஒய் ஸ்கொயர்டு வரும். ஸோ இங்கே மைனஸ் ஒய் ஸ்கொயர்டு வருது. அதாவது x squared minus y squared plus 2 ixy அப்படின்ட்டு இந்த ஃபார்மேட்டை நாம் எக்ஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறோம். இங்கே வந்து ஏ ப்ளஸ் ஐபி இருக்குது. இந்த ரியல் பார்ட்டையும் இமேஜினரி பார்ட்டையும் கம்பேர் பண்ணுறோம். இங்கே real part x squared minus y square, இங்கே ரியல் பார்ட் ஏ, அதாவது x square minus y square equal to a. இது ரெண்டுமே ரியல் பார்ட்டை ஒப்பிட்டோம். அடுத்தது இமேஜினரி பார்ட்டுன்னு பார்த்தோம்னா, இங்கே 2 xy which is equal to இங்கே இமேஜினரி பார்ட் வந்து பி. ஓகேவா? ஸோ இது ரெண்டையும் நாம் வந்து கம்பேர் பண்ணியிருக்கிறோம். இப்போது ஏக்கும் நமக்கு வேல்யூ கிடச்சிருக்கு, பிக்கும் நமக்கு வேல்யூ கிடச்சிருக்கு.
So a square plus b square கண்டுபிடிக்கிறோம். ஏவோட வேல்யூ நம்மக்கிட்ட என்ன இருக்குது? X square minus y square இருக்குது. இதுதான் வந்து ஏ. ஏ ஸ்கொயர்டுன்னும் பொழுது இது அப்படியே நம்ம ஸ்கொயர் பண்ணுறோம். ப்ளஸ் பி ஸ்கொயர், பியோட வேல்யூ என்ன கிடச்சிருக்கு? டூ எக்ஸ் ஒய் அப்படின்னு கிடச்சிருக்கு. அதை வந்து நம்ம ஸ்கொயர் பண்ணுறோம். Which is equal to இதை வந்து a minus b the whole square அப்படின்ற ஃபார்மேட்டில் நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறோம். இதுதான் ஏ, இது பி, மைனஸில் இருக்குது. A minus b the whole ஸ்கொயர்னா a square plus b square minus 2ab அப்படின்னு எழுதுவோம் இல்லையா? A square plus b square minus two ஏபின்னு எழுதுவோம். அடுத்தது இந்த பார்ட்டுக்கு வரும். ப்ளஸ் டூ எக்ஸ் ஒய்யை ஸ்கொயர் பண்ணோம்னா டூ ஸ்கொயர்ட் ஃபோர், எக்ஸை வந்து ஸ்கொயர் பண்ணால் எக்ஸ் ஸ்கொயர்ட், ஒய்யை ஸ்கொயர் பண்ணால் y square, which is equal to இப்போது x square the whole squared, a squared இல்லையா? Y square the whole square, b squared இல்லையா? இது ரெண்டையும் பார்த்தோம்னா இன்டீஜர் அடிஷன், அதாவது minus two x squared y squared plus four x squared y squared. இது ரெண்டில் எது பெருசுன்னு பார்த்தோன்னா நாலு. நாலில் ரெண்டு போயிட்டா ரெண்டு. பெரிய நம்பரோட சைன் வந்து ப்ளஸ்ஸு. அப்போது two x square y square. இதுலேருந்து இதை சப்ட்ராக்ஷன் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தோன்னா a square plus b square plus two ab அப்படின்ற ஃபார்மேட்டில் இருக்குது. இதை நம்ம எப்படி எழுதலாம்? A plus b the whole square அப்படின்னு என்ன செய்யலாம்? எழுதலாம். இது எவ்வளவும் இவ்வளவும் எதுலேருந்து டிரைவ் பண்ணிட்டு வரோம்னா ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயருக்கு தான் டிரைவ் பண்ணிட்டு வரோம். ஸோ இது ஒரு இது வந்து நமக்கு இப்போது கிடச்சிருக்கு. இங்கே ஃபஸ்ட்டு இதை ஸ்கொயர் பண்ணுறோம். அதுலேருந்து ஏ வேல்யூ பி வேல்யூ கண்டுபிடிக்கிறோம். அதை மீண்டும் ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயர்னு போட்டு இந்த ஆன்சர் வந்து டிரைவ் பண்ணிட்டு வரோம். நெக்ஸ்ட்டு ஏ வேல்யூவை ஸ்கொயர் பண்ணுறோம், ப்ளஸ் பி வேல்யூ ஸ்கொயர் பண்ணுறோம். ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயர்னு போட்டு a value plus b value போட்டு ஸ்கொயர் பண்ணி இதை மாதிரி கொண்டு வரோம். திரும்ப இதுக்கு நாம் என்ன செய்கிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா ரூட் எடுக்கிறோம். So root of a square plus b square which is equal to root of x squared plus y squared the whole squared. ரெண்டு பக்கமும் நாம் ரூட் எடுக்கிறோம். ரூட் எடுக்கும்பொழுது ரூட்டும் ஸ்கொயரும் கேன்சல் ஆகிடுது. என்னவாயிடுதுன்னா எக்ஸ் ஸ்கொயர்ட் ப்ளஸ் ஒய் ஸ்கொயர்னு கிடைக்குது. So root of a square plus b square which is equal to x squared plus y squared அப்படின்னு கிடைக்குது.
ஆல்ரெடி நம்மக்கிட்ட என்ன இருக்குது? X square minus y square equal to a அப்படின்னு ஒரு வேல்யூ இருக்குது. இப்போது x square plus y square equal to இந்த வேல்யூ இருக்குது. ஸோ இது இந்த ரெண்டு ஈக்குவேஷனையும் நம்ம யூஸ் பண்ணி எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்க போகிறோம். X square minus y square equal to a அப்படின்னு நம்மக்கிட்ட இருக்கா? இப்போது x square plus y square equal to root of a square plus b ஸ்கொயர்னு கண்டுபிடிச்சிருக்கிறோமா? இப்போ இது ரெண்டையும் நாம் வந்து சால்வ் பண்ண போகிறோம். Minus y square plus y square cancel பண்ணிடுறோம். எக்ஸ் ஸ்கொயர்டையும் எக்ஸ் ஸ்கொயர்டையும் கூட்டும்போது டூ எக்ஸ் ஸ்கொயர் கிடைக்குது. இந்த பக்கம் a plus root of a square plus b ஸ்கொயர்னு போடுறோம். நமக்கு தேவை எக்ஸ் தான். எக்ஸ் ஸ்கொயர்டு அங்கே வச்சுக்கிறோம். இங்கே பெருக்கல்ல இருக்க ரெண்டு இந்த பக்கம் வகுத்தலாம் மாறுது. A plus root of a square plus b square divided by two. அடுத்தது நமக்கு தேவை எக்ஸ் தான். ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு இதுக்கு ரூட் எடுக்கிறோம். Root of a plus root of a square plus b square divided by two plus or minus இங்கே போட்டுருவோம். ஸோ எக்ஸ் வேல்யூ இங்கே நமக்கு கிடச்சிருக்குது. அடுத்தது ஒய் வேல்யூ கண்டுபிடிக்க போகிறோம். ஒய் வேல்யூ கண்டுபிடிக்கிறதுக்கு x square minus y square equal to a இருக்குல்ல, இதோட சைனை சேஞ்ச் பண்ணுறோம். சைனை சேஞ்ச் பண்ணும்போது என்ன வரும்? Minus x square plus y square which is equal to minus a அப்படின்னு வரும். அடுத்தது x square plus y square equal to இந்த வேல்யூ நம்மக்கிட்ட இருக்குது. இந்த வேல்யூ இருக்குது. Root of a square plus b square இருக்குது. So minus x square plus x square cancel ஆகிடுது. நம்மக்கிட்ட இருக்கிறது two y square which is equal to root of a square minus a square plus b square இந்த வேல்யூ மைனஸ் ஏ இதை போட்டுட்டோம். இப்போ நமக்கு தேவை ஒய் மட்டும்தான். அதாவது y which is equal to root of a square plus b square minus a, பெருக்கல்ல இருக்க ரெண்டு இந்த பக்கம் வகுத்தலாம் வந்துடும். ஸ்கொயர்டுக்காக நம்ம இந்த பக்கம் என்ன செஞ்சிடறோம்? ரூட் எடுத்துடுறோம். So plus or minus root of a square plus b square இந்த value minus a divide by two. இது வந்து ஒய்யோட வேல்யூவாக நமக்கு என்ன செய்யுது? கிடைக்குது. ஸோ இப்போ நம்மக்கிட்ட எக்ஸ் வேல்யூவும் இருக்குது, ஒய் வேல்யூவும் இருக்குது. ஏன் நம்ம எக்ஸ் வேல்யூ ஒய் வேல்யூ கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டில் என்ன செஞ்சோம்? ஏ ஈக்குவல் டு ஐபியை காம்ப்ளெக்ஸ் நம்பராக எடுத்துக்கிட்டு அதுக்கு ரூட் வந்து என்னென்னு எடுத்துக்கிட்டோம்? எக்ஸ் ப்ளஸ் ஐ ஒய்னு எடுத்துக்கிட்டோம் இல்லையா? அப்போ எக்ஸ் என்ன ஒய் என்னன்னு கண்டுபிடிக்கணும் இல்லையா? அதை தான் நாம் இப்போ கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ இந்த ரெண்டு டேர்மையும் யூஸ் பண்ணி தான் ஒரு காம்ப்ளெக்ஸ் நம்பரோட ஸ்கொயர் ரூட் ஃபார்முலா நமக்கு கொடுத்துருக்குறாங்க. Z equal to a plus ஐபின்னு assume பண்ணிவிட்டு root of a plus ib equal to இது X value. First work out பண்ணும்போதே எக்ஸ் ப்ளஸ் ஐஒய் தான் ஸ்கொயர் ரூட்னு எடுத்துக்கிட்டோம் இல்லையா? எக்ஸ் வேல்யூ கண்டுபிடிச்சோம் இல்லையா? எக்ஸ் வேல்யூவை இங்கே போட்டிருக்கிறாங்க. ப்ளஸ் ஐ இன்ட்டு ஒய் வேல்யூவை இங்கே போட்டிருக்கிறாங்க.
இங்கே மாடுலஸ் இசட் எது வந்து மாடுலஸ் இசட்னா இந்த root of a square plus b square இருக்கு இல்லையா, இது வந்து modulus z. Complex number z equal to a plus ib அப்படின்னா மாடுலஸ் இசட் என்ன? Root of a square plus b square. அதனால் இது வர இடம்னா நம்ம வந்து மாடுலஸ் இசட் அப்படின்னு நோட் பண்ணியிருக்கிறாங்க. So square root of a complex நம்பர்னா plus or minus square root of modulus z plus a by 2 plus I into b by modulus b square root of modulus z minus a by 2. இதுதான் வந்து ஒரு காம்ப்ளெக்ஸ் நம்பரோட ஸ்கொயர் ரூட். இந்த ஃபார்முலாவை நல்லா மனப்பாடம் பண்ணிக்கணும். எப்போ நமக்கு ஸ்கொயர் ரூட் கண்டுபிடிக்கிற சம்ஸ் வந்தாலுமே இந்த ஃபார்முலா ரொம்ப நமக்கு ஹெல்ப் பண்ணும். This is the formula for finding square root of a complex number. இதில் வந்து பார்த்தோன்னா மாடுலஸ் இசட் கண்டுபிடிக்கும் பொழுது ரியல் பார்ட் ஆஃப் இசட் வந்து லெஸ் தென் ஆர் ஈக்குவல்ட்டாக இருக்கும் மாடுலஸ் இசட்டுக்கு. இப்போது இங்கே வந்து பி பை மாடுலஸ் பி அப்படின்னு ஒரு பார்ட் இருக்குது. இதில் பி வந்து நெகட்டிவாக இருந்ததுன்னா பி பை மாடுலஸ் பி வந்து -1, அதாவது எக்ஸும் ஒய்யும் டிஃப்ரெண்ட் சைனாக இருக்கும். பி நெகட்டிவாக இருந்துச்சுன்னா, அதாவது என்ன அவங்க சொல்கிறாங்கன்னா ஏ மைனஸ் ஐபி இப்படி இருந்ததுன்னா பி வந்து என்னது நெகட்டிவ். இந்த மாதிரி நம்பராக இருந்ததுன்னா எக்ஸும் ஒய்யும் டிஃப்ரெண்ட் சைனாக இருக்கும். எக்ஸ் வந்து ப்ளஸ்ஸாக இருந்தால் ஒய் மைனஸாக இருக்கும். அது மாதிரி டிஃப்ரெண்ட் சைனாக இருக்கும். பி வந்து பாசிட்டிவாக இருந்தது அப்படின்னா எக்ஸும் ஒய்யும் சேம் சைனாக இருக்கும். ஸோ நாம் அதான் கண்டுபிடிச்சோம் இல்லையா, இங்கே எக்ஸோட வேல்யூ ஒய்யோட வேல்யூ அதான் இங்கே கொடுத்துருக்குறாங்க. X equal to square root of modulus z plus a by 2, y equal to square root of modulus z minus a by 2. இது x value y value. Sometimes வந்து ஸ்கொயர் ரூட் வேல்யூ கொடுத்துட்டு கூட அந்த நம்பர் கேட்கலாம். ஸோ இந்த பாயிண்ட்ஸ் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது எக்ஸாமில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி நாம் பார்க்கலாம். இந்த ஸ்கொயர் ரூட்டை வச்சு தான் இந்த கொஷின் வந்து கேட்டிருக்கிறாங்க. What is the square root of 6 minus 8i அப்படின்னு கேட்டு ஏபிசிடி நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நமக்கு வந்து ஸ்கொயர் ரூட்டு ஃபார்முலா தெரியும். இப்போ வந்து நம்ம ஸ்கொயர் ரூட் கண்டுபிடிக்கிறது வந்து 6 minus 8i. Okay, formula first எழுதிப்போம். Square root of a plus ib which is equal to plus or minus x plus iy ஃபார்மேட்டில் எழுதுவோமா? Square root of modulus z plus a by 2 plus I into square root of modulus z minus a by 2. இப்போ இந்த இடத்துல ஒரு விஷயம் வரும், b divided by mod b அப்படின்னு வரும். இது வந்து பாசிட்டிவ் சைனாக இருந்தால் எக்ஸ் ஒய் ரெண்டுமே பாசிட்டிவ், B by modulus B வந்து நெகட்டிவ் சைனாக இருந்தால் இந்த இடத்துல நெகட்டிவ் வரும். ஸோ இங்கே வந்து நம்ம பி பை மாடுலஸ் பி அப்படின்னு அதை வந்து எழுதிக்கணும். இப்போ நம்ம இதில் என்னென்ன கண்டுபிடிக்கணும்னு பாருங்களேன். ஃபஸ்ட்டு பி பை மாடுலஸ் பியை பார்க்கணும். அடுத்தது மாடுலஸ் இசட் கண்டுபிடிக்கணும் as per the formula. So நம்மக்கிட்ட ஏ இருக்குது, பி இருக்குது. இதை வச்சு இதில் சப்ஸ்டியூட் பண்ணி நம்ம ஆன்சர் போட்டுடலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செய்யலாமா? இப்போ கொடுத்துருக்கிற நம்பர் 6 மைனஸ் 8i. இதில் ஏ வந்து 6, பி வந்து மைனஸ் 8. அது ஓகே தானா? இப்போது பி பை மாடுலஸ் பி கண்டுபிடிக்கிறோம். பி வந்து மைனஸ் 8, மாடுலஸ் பி வந்து plus 8, which is equal to ரெண்டையும் கேன்சல் பண்ணணும்னா நமக்கு என்ன கிடைக்கும்? மைனஸ் 1 கிடைக்கும். So b by minus modulus b value வந்து மைனஸாக இருக்கிறதால எக்ஸும் ஒய்யும் சைன் சேஞ்ச் ஆகும். இது ப்ளஸ், இது மைனஸாக சேஞ்ச் ஆகி வரும். அது நமக்கு கன்ஃபார்ம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு மாடுலஸ் இசட் கண்டுபிடிக்கிறோம். மாடுலஸ் இசட்னா a square plus b square. A square என்ன? 36. பி ஸ்கொயர் என்ன? 64. ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா 36 64 100. அதுக்கு ஸ்கொயர் ரூட் எடுத்தோம்னா 10 கிடைக்கும். ஸோ மாடுலஸ் இசட் வந்து நமக்கு 10 கிடைக்குது. அடுத்தது ஏ வந்து 6, பி வந்து மைனஸ் 8. இப்போ இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணிடலாமா? Square root of 6 minus 8i which is equal to plus or minus square root of modulus z. Modulus இசட்டுக்காக நம்ம என்ன போடுறோம்? 10 போடுறோம். அதான் வந்து இங்கே கண்டுபிடிச்சிருக்கிறோம். 10 ப்ளஸ் ஏ வந்து 6 divided by 2 plus I b by modulus b. நமக்கு என்ன கிடச்சிது? B by modulus by b minus 1 கிடச்சிருக்கு. Into square root of modulus z minus a divided by 2. ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணியாச்சு. Plus or minus square root of 10 plus 6 16. 16 ரெண்டால் வகுத்தோம்னா ஓ ரெண்டு ரெண்டு, எட்டு ரெண்டு 16. அப்போ இங்கே 8 வரும். ப்ளஸ், சாரி, இந்த ப்ளஸ் இங்கே போட வேண்டாம். Minus 1 into I minus I square root of 10 minus 6 4, 4 by 2, ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு. அப்போ இங்கே 2 வரும். Which is equal to plus or minus square root of 8 minus I square root of 2, which is equal to plus or minus இந்த 8ஐ வந்து நம்ம எப்படி எழுதலாம்? 2 இன்ட்டு 2 இன்ட்டு 2 மைனஸ் ஐ ரூட் 2 அப்படின்னு எழுதலாம். ப்ளஸ் ஆர் மைனஸ் இதுலேருந்து ஒரு ரெண்டை வந்து வெளியில் எடுத்துடலாம். மீதி ஒரு 2 இருக்கும், மைனஸ் ஐ ரூட் 2 இருக்கும். இதுதான் வந்து 6 மைனஸ் 8 ஐயோட வர்க்கமூலம். ஸோ இந்த ஆன்சர் வந்து ஆப்ஷனில் இருக்கான்னு பார்க்கலாம். Plus or minus 2 root 2 minus I root 2 option சியில் இருக்குது.
ஸோ நமக்கு இந்த ஃபார்முலா தெரிஞ்சால் மட்டும்தான் இதை வந்து நம்ம என்ன செய்ய முடியும்? ஒர்க் அவுட் பண்ணி இந்த ஆன்சரை கண்டுபிடிக்க முடியும். சி, நம்ம இது எழுத போகிறது காம்படிட்டிவ் எக்ஸாம். ஒரு ஒரு மார்க்கும் நமக்கு வந்து ரொம்ப முக்கியம். ஸோ எதையுமே ஒமிட் பண்ணாமல் நல்லா தரோவாக படிச்சுக்க வேண்டியது நம்ம கடமை. இது சார்ந்த கணக்குகள் அடுத்தடுத்த வீடியோஸில் இன்னும் நிறைய பார்க்கலாம். Thank you.